அன்புக்குரியவர்களே, வறுமையை ஒழிப்பதில் இஸ்லாம் மிகவும் கவனம் செலுத்தியிருக்கின்றது. அதற்கான காரண காரியங்களை செய்வதற்கு வலியுறுத்தியிருக்கின்றது. அவ்வாறு வந்துள்ள அல் Quran இய வசனங்களில் ஒன்றுதான் ஹுவல்லதி ஜஅல லகுமுல் அர்த தலூலா ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா வகுலூ மிர் ரிஸ்கி. அல்லாஹ் தான் இந்த பூமியை நீங்கள் வாழ்வதற்கு வசதியானதாக ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அதனுடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்று அவனுடைய ரிஸ்கை, அவனுடைய உணவை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல் Quran எமக்கு கட்டளையிடுகின்ற கட்டளையிடுகின்றது. இதே போன்றுதான் ஜும்மா தொடர்பில் வந்துள்ள ஒரு இறைவசனம், ஜும்ஆவுடைய தொழுகை முடிந்துவிட்டால் அல்லாஹுடைய ரிஸ்கை, அல்லாஹுடைய ஃபதுலை தேடி நீங்கள் வெளியேறி செல்லுங்கள் என்று கட்டளையிடுகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, தொழில் செய்வது என்பது, தொழில் முயற்சி என்பது அல் வறுமையை ஒழிப்பதில் மிகவும் பங்கு செலுத்துகின்றது. எனவே தான் இஸ்லாம் ஒரு ஆரோக்கியமாக தொழில் செய்வதற்கு வசதியுள்ள வாய்ப்புள்ள ஒருவர் சும்மா இருக்கக்கூடாது, அதாவது தொழில் செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்திய பல ஹதீஸ்களை நாம் காணலாம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பிச்சை கேட்டு வந்தவர்களை கூட அவர்களிடத்து இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய ரிஸ்கை, உணவை, ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்திய பல்வேறு நிகழ்வுகள், சம்பவங்கள் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாகியுள்ளதை நாம் அவதானிக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுக்கு வறுமையிலிருந்து பாதுகாக்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததோடு மாத்திரமில்லாமல் வல் கில்லதி, அது போதாண்மையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுமாறு கற்றுத்தந்தார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு காசு பணங்கள் இருக்கின்றது, சொத்து சுகங்கள் இருக்கின்றன, ஆனால் அதனால் அவனுடைய தேவை நிறைவேறாமல் இருப்பது என்பது மிகவும் பாரிய ஒரு சோதனையாக, பாரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதை நாம் இன்று உலகிலே காண்கின்றோம். இதனால் தான் இஸ்லாம் எமக்கு சொல்லுகின்றது, பரக்கத் என்பது அது அல்லாஹ்வுடைய அருள். பரக்கத் என்பது நிறைய காசு பணங்கள் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை, நிறைய சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. ஆனால் பரக்கத் என்பது அல்லாஹ்வுடைய அருள். அது குறைவான பொருளில் ஏற்பட்டாலும் இருந்தாலும் அதன் ஊடாக அவனுக்கு நிறைவான பிரயோஜனத்தை அந்த பொருள் அவனுக்கு தரும். அதாவது அவனுடைய தேவை நிறைவேறும். உதாரணத்திற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருளிலே பரக்கத் செய்து விட்டான் என்ப என்றால் அர்த்தம், அந்த பொருளின் ஊடாக, அவனுடைய அந்த பணத்தின் ஊடாக அவனுடைய தேவை நிறைவேறும். அதே போன்று அவனுடைய குழந்தை, மனைவி, மக்களிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி விட்டான் என்று சொன்னால் அர்த்தம், அவர்களினூடாக இவன் சந்தோஷம் அடைவான், கண்குளிர்ச்சி பெறுவான். இதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய கல்வியினூடாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த கல்வியின் ஊடாக அவன் நல்லறங்கள் செய்வதற்கு, அதனூடாக அல்லாஹ்வை அஞ்சி வழிபட்டு அவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வதற்கான வசதியினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். எனவே அன்பார்ந்தவர்களே, பரக்கத் என்பது அது நிறைய காசு பணங்கள், சொத்து சுகங்களை அடிப்படையாக கொண்டதல்ல. அது குறைவான பொருளாக இருந்தாலும் நிறைவான பிரயோஜனத்தை அவனுக்கு அளிக்கும். எனவே தான் இந்த பரக்கத்தை ஏற்படுத்துமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே அல்லாஹும்ம இன்னி பிக மினல் கில்லா, போதாண்மையிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், யாருக்கு போதும் என்ற மனப்பான்மை கொடுக்கப்படுகின்றதோ அவன் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஒரு ஹதீஸில் இவ்வாறு கூறினார்கள், மன் அஸ்பஹ மின்கும் ஆமினம் ஃபீ சிர்பிஹி முஆஃபம் ஃபீ ஜஸதிஹி வஇந்தஹு கூத்து யௌமிஹி ஃபகஅன்னமா ஹீஸத் லஹு துன்யா பிஹதாஃபிரிஹா. யாருக்கு யாரிடத்திலே அவர் ஒரு மனிதன் அவன் காலை பொழுதை அடைகின்ற பொழுது அவனுக்கு அன்றைய நாளுக்கு தேவையான ஆகாரம் இருக்கின்றது, அவன் அவனுக்கு ஆரோக்கியம் வழங்கப்பட்டிருக்கின்றது, அவன் பாதுகாப்பான சூழலிலே அவன் அன்றைய காலை பொழுதை அடைகின்றான் என்று சொன்னால் அவனுக்கு உழு முழு உலக பாக்கியங்களும் பெற்றதை விட அதிகமான பாக்கியங்களை பெற்றவன் போன்று கருதப்படுவான். அதாவது முழு உலக கருவூலங்களை அவன் அடைந்து கொண்டவன் போன்றாவான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த போதுமென்ற மனப்பான்மை அவனுக்கு பெரிய செல்வந்தர்களை விட பாக்கியங்களை அவனுக்கு வழங்குகின்றது. எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வம் என்பது, உண்மையான செல்வம் என்பது உள்ளத்திலே ஏற்படக்கூடிய செல்வ நிலை என்று கூறினார்கள். அதாவது நிறைய காசு பணங்கள் இருப்பதனூடாக நாம் செல்வம் கிடைக்க பெற்றுவிட்டது என்று நாம் கருத முடியாது. ஆனால் உள்ளத்திலே ஒரு மனிதனுக்கு குறைவான காசு பணங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தரக்கூடிய உணவு ஆகாரங்கள் எனக்கு போதுமானது என்று உள்ளத்தால் அவன் உறுதி கொண்டுகின்ற பொழுது அவன் செல்வந்தனாக பார்க்கப்படுகின்றான். அவனுக்கு மன நிறைவை அது வழங்குகின்றது. இதனூடாக அவனுடைய தேவைகள் பூர்த்தியாகிவிடும் என்ற கருத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு குறிப்பிடுகின்றார்கள்.